என்னை சரண்டர் பண்ண அடுத்த நிமிஷம், இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில ஒரு டம்ளர் நான் தண்ணி குடிச்சா கூட அது உங்க சித்தமா இருக்கணும். என்னை முழுசா உங்கள்கிட்ட கொடுக்குறேன், நீங்க எடுத்துக்கங்க, நீங்க என்ன செய்யணுமோ பார்த்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னை முழுசா கொடுத்தேன். ஒரு வாரம் கழிச்சு என் குடும்பத்தை முழுசா அர்ப்பணிச்சோம். கர்த்தர் ஒரே ஒரு வார்த்தையை ஒரு ஊழியக்காரர் மூலியமா சொன்னார். அதுக்கப்புறம் நீ எதெல்லாம் இழந்து போனியோ அதெல்லாம் ஏசப்பா உனக்கு ரெட்டிப்பான நன்மையால் ஆசீர்வதித்து கொடுப்பாருன்னு சொல்லி அந்த வார்த்தை நிறைவேறுச்சு. முதல்ல ஏசப்பா எனக்கு என்னுடைய சரீரத்தை திரும்பவும் கொடுத்தார். உடைக்கப்பட்ட குடும்பம், பிரிக்கப்பட்ட குடும்பம், 28 வருஷமா குடும்பம் பிரிஞ்சு கிடந்துச்சு. குடும்பத்தை இணைத்தார். உடனே ஞானஸ்தானம் எடுக்க ஆரம்பிச்சோம். எனக்கு செய்த அற்புதத்தை கண்டு எங்க அப்பா 5 நேரம் தொழுகிறவர், அவருக்குள்ள ஆண்டவர் கிரியை செய்ய ஆரம்பிச்சார். நான் ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் எங்க அப்பா எங்க அம்மா ஞானஸ்தானம் எடுத்தாங்க. ஆண்டவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டோம்.